உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான சத்தான கருவேப்பிலை மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு நூறு கிராம் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி, அதில் வந்து பாதி மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு ஒரு இருபது எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் அதுவும் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து பரங்கிக்காய் விதை வந்து இது ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து வெள்ளரி விதை, இதுவும் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து கருவேப்பிலை மிட்டாய்க்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வறுபட்டதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நம்ம கருவேப்பிலை போட்டிருந்தோம், அது நல்லா வறுபட்டுருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம கையில் இப்படி தேய்ச்சோம்னாலே நல்லா வந்து இந்த மாதிரி நொறுங்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து சே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதே கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பரங்கிக்காய் விதை இருக்குது பாருங்கள், அது வெள்ளரி விதை, பாதாம் பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதையும் வந்து கைவிடாமல் வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம பாதாம், இந்த பரங்கி விதை, வெள்ளரி விதை எல்லாம் போட்டோம் பாருங்கள், அது நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் இப்படி வறுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை வறுத்துருந்தோம் பாருங்கள், அந்த தட்டிலே வந்து இதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த தேங்காவோட தண்ணியெல்லாம் வந்து வத்துற வரைக்கும் இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. தேங்காவை இந்த கரண்டிலேருந்து இப்படி எடுத்திங்கன்னா இப்படி மணல் மணலாக இப்படி கொட்டணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காவை தனியாக வச்சு ஆற வச்சுக்கோங்க. நம்ம கருவேப்பிலெல்லாம் வறுத்தோம் பாரு, அதையும் தனியாக அரைச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். அடுத்ததை காட்டுறேன். நம்ம வறுத்த இந்த கருவேப்பிலை பாதாம் எல்லாமே வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை வந்து நல்லா தொடச்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம கருவேப்பிலை போட்டிருந்த பாருங்க, அதை இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த இதுலேயே வந்து நம்ம தேங்காய் எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த தேங்காவையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, தேங்காய் போட்டிருந்தோம். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது இதிலே வந்து பேரிச்சம்பழம் வந்து எடுத்திருந்தோம் பாருங்கள். இந்த பேரிச்சம்பழத்தில் இந்த கொட்டையெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்தால் அந்த கொட்டையெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம பேரிச்சம்பழம் போட்டிருந்தோம், அதையும் போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க.
பாருங்க, நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கிட்டேன். பிணைஞ்சிக்கிட்டு நம்ம என்ன வேணும்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவில் வந்து எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நான் வறுத்த தேங்காய் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி பரவலாக இந்த ஒரு இதில் கடாயில் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கருவேப்பிலை மிட்டாய் எல்லாத்தையும் நான் உருட்டிட்டேன். இது கடைசி உருண்டையும் உருட்டியாச்சு. இப்போ ஒரு சுவையான டேஸ்டான சத்தான கருவேப்பிலை மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.